உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா? ராகு கேது ஜாதகத்துல இருக்கா? உங்களுக்கு இப்போ சனி திசையோ சனி பெயர்ச்சியோ உங்க ராசியில இருக்கா? அப்போ நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ இதுதாங்க. ஒவ்வொரு கிரகமும் பிறந்த கதையையும் அந்த கிரகத்துக்கான மந்திரத்தையும் இந்த வீடியோல நாங்க சொல்ல போறோம். இதனால என்ன பயன் தானே உங்களுக்கு சந்தேகம். ஒருத்தரோட வாழ்க்கையில தொழிலையோ குடும்பத்திலேயோ உடல் நலத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம் செவ்வாய், ராகு கேது, சனிதான். அவங்க பிறந்த கதையையும் அவங்களுக்கான மந்திரத்தையும் நம்ம கேட்கறதுனாலயோ உச்சரிக்கிறதுனாலயோ இந்த தாக்கங்கள் நமக்கு குறையும். அதனால இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது செவ்வாய். உங்களுக்கு திருமணம் ஆகலையா, குழந்தை பிறக்கலையா, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்கா, வேலை பார்க்க முடியலையா, பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்துக்குமே காரணம் செவ்வாய் தான். ஏன் செவ்வாய் ஜாதகத்துல இருந்தா குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வருது? அதுக்கு காரணம் செவ்வாயோட பிறப்பு. பூலோகத்துல பிருகு முனிவர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் நதிக்கரைக்கு போறாரு. அங்க ஒரு அழகான பெண் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ ஒரு தேவலோக பெண். இந்த தேவலோக பெண்ணுக்கு பிருகு முனிவரை முன்னாடியே தெரியும். அவர் ஒரு சிறந்த முனிவர், சிறந்த சிவபக்தன், நிறைய சாஸ்திரங்கள் படிச்சவரு. அவர் மேல அவளுக்கு ஒரு மரியாதை. பிருகு முனிவருக்கு கொலக்கரையில பார்த்த தேவலோக பெண் மீது காதல் வந்தது. தேவலோக பெண்ணும் பிருகு முனிவருக்காக கொஞ்ச நாள் தேவலோகத்துக்கு போகாம பூலோகத்திலேயே அவருக்காக தங்குறா. ரெண்டு பேருக்கும் காதல் வருது. கொஞ்ச நாள்லயே அவ கர்ப்பமாகறா. குறிப்பிட்ட காலம் வர்றப்ப அவளுக்கு குழந்தையும் பிறக்குது. பிருகு முனிவருக்கும் தேவலோக பெண்ணுக்கும் ஒரே சந்தோஷம். ஆனா தேவலோக பெண் சொல்றா, இப்ப நான் திரும்ப தேவலோகத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் இங்கேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றா. பிருகு முனிவரும் ரொம்ப சந்தோஷம், நீ போயிட்டு வா அப்படின்றாரு. ஆனா தேவலோக பெண் சொல்றா, நான் போறதெல்லாம் சரி, எனக்கு குழந்தையை தூக்கிட்டு போறதுக்கு அனுமதி கிடையாது, அதனால குழந்தையை நீங்க தான் வச்சுக்கணும்னு சொல்றா. பிருகு முனிவர் சொல்றாரு, எனக்கும் ஆசிரமத்துல வச்சு குழந்தைய வளர்க்கறதுக்கு நியதியெல்லாம் கிடையாது, அதனால என்னாலேயே குழந்தைய தூக்கிட்டு போக முடியாதுன்னு ரெண்டு பேரும் குழம்பி போய் நிக்கிறாங்க. அப்போ ஒரு நதிக்கரையிலேயே பிறந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு பிருகு முனிவர் ஆசிரமத்துக்கு போக தேவலோக பெண் தேவலோகத்துக்கே போயிடுறா. இப்ப அந்த குழந்தை ரொம்ப அழுது தவிச்சுக்கிட்டு இருக்கு. கூட கவனிக்க யாருமே இல்ல. அவ அந்த குழந்தை அழுத அழுகையை கேட்டு பூமாதேவி வெளியில வந்தாங்க. பூமாதேவியோட நினைப்பு என்னன்னா, யாரு பெற்றால் என்ன, பூலோகத்துல இருக்கு, இது நானே வளர்த்துக்கிறேன்னு பூமாதேவி அந்த பச்சை குழந்தைய கவனமா பாத்துக்கிறாங்க. ஒரு 5-6 வயசு வரையும் பூமாதேவிய அந்த குழந்தைய நல்லா வளர்க்குறாங்க. பேச தெரிஞ்ச அந்த குழந்தை, நீங்க என்னோட அம்மா, என்னோட அப்பா யாருன்னு குழந்தை கேட்க, அப்பதான் பூமாதேவி, உன்னோட அப்பா பிருகுமுனிவர், உன்னோட அம்மா ஒரு தேவலோக கன்னிகை, அவங்க ரெண்டு பேருக்கு பிறந்தவன் தான் நீ, உன்னை விட்டுட்டு போனதுனாலதான் நான் உன்னை வளர்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. செவ்வாய பூமிகாரகன்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் பூமாதேவியோட மகன்னு இன்னொரு பேர் வரும். ஏன்னா பெத்தது தேவலோக கன்னிகையா இருந்தாலும் அவனை சரியான சமயத்துல வளர்த்தது பூமாதேவி தான். அதனாலதான் செவ்வாய் உங்க ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா உங்களால நிறைய நிலம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், உங்க பேர்ல நிறைய சொத்துக்கள் தங்கும். மண்ணுல நீங்க எவ்வளவு நாளும் காசு போடலாம். அதுதான் செவ்வாயோட பவர். சரி, இப்போ இந்த பையன் தன்னோட அப்பாவை தேடி போறான். பிருகு முனிவர் கிட்ட சொல்றான், உங்களோட பையன் தான் நானுன்னு. பிருகு முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு செவ்வாய்னு பேர் வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறான். இப்போ பிருகு முனிவர் அந்த குழந்தைய வளர்க்கறதா ஒத்துக்கிட்டாரு. இப்ப பிருகு முனிவர் அந்த குழந்தைக்கு நிறைய வேத சாஸ்திரங்களை சொல்லி கொடுக்குறாரு, நிறைய கலைகளை சொல்லி கொடுக்குறாரு, நல்ல அறிவுள்ள பையனா வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவருக்கு அந்த குழந்தைக்கு தந்தையோட பாசம்ன்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஆசானோட இடத்துல இருந்துதான் எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறாரு. அவர் வளர வேண்டிய வயசுல அம்மாவும் கூட இல்லாம வளர்ந்ததுனால, அப்பாவும் ஒரு ஆசானாவே இருந்ததுனால அந்த குழந்தைக்கு சரியான பாசமும் குடும்ப ஒட்டுதலும் இல்லாம போச்சு. இப்படி வெறுத்து போன செவ்வாய் சிவனை நோக்கி தவம் இருக்கிற ஆரம்பிக்கிறான். ரொம்ப வருஷமா தவம் இருக்கிறான். தவத்தை கண்டு மெய்மறந்து போன சிவபெருமான் உனக்கு என்ன வேணும்னு கேட்க, என்னை பெத்தது பிருகு முனிவரு கன்னிகையும் என்னை வளர்த்தது பூமாதேவி, எனக்கு இந்த உலகத்துல வாழவே தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன், முக்தி வேணும். இதை கேட்ட சிவபெருமான், நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ இனிமேல் ஒரு கிரகங்களா மாறுவ. உன்னோட கிரகம் ஒரு மனிதனுக்கு போகிறப்போ அவனோட வாழ்க்கையில சொந்த பந்தங்களை பத்தி தெரிஞ்சுக்க கூடிய சூழ்நிலையை நீ உருவாக்குவ. பூமாதேவியோட பையன்றதுனால நீ ஆட்கொள்ற ஜாதகத்துல பூமி சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் அந்த செவ்வாய ஒரு கிரகமா மாத்தினாரு. அதுக்கப்புறம் நடந்தது ஒரு பெரிய கதை. செவ்வாய் ஏன் சிவந்த நிறமா இருக்குன்னு தெரியுமா? அந்தகாசுரன்னு ஒரு பெரிய அரக்கை இருந்தான். அவனை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். அவன் பல வருஷம் சிவனை நோக்கி தவம் இருக்கிறான். ரொம்ப ஆண்டுகளா சிவனை நோக்கி தவம் இருந்ததுனால தவத்தை பார்த்த சிவபெருமான் எதுக்காக என்னைய கூப்பிடுறேன்னு கேக்குறாரு. அவன் சொல்றான், என் ரத்தத்துல இருந்து என்னைய யார் வீழ்த்தினாலும் நான் கீழே விழுற என்னோட ரத்தத்துல இருந்து ஒவ்வொரு துளிக்கும் ஒவ்வொரு அந்தகாசுரன் வெளியில வரணும்னு கொடுமையான வரத்தை கேக்குறான். சிவபெருமானால ஒண்ணுமே பண்ண முடியல. சரி, நீ கேட்டது கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிறாரு. கிட்டத்தட்ட ரத்த விரியனோட கதை மாதிரிதான். கீழே விழுற ரத்த துளியில இருந்து இன்னொரு அரக்கன் வெளியில வருவான். அதனாலேயே அவன்கிட்ட சண்டை போடுறதுக்கோ போரிடுறதுக்கோ எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா தாக்குற தாக்க அவன் பெருசா வளர்ந்துகிட்டே போவான். இப்படி இருக்கிறப்போ இந்த அந்தகாசுரனுக்கு ஒரு அகங்காரம் வந்தது. நம்மளை அழிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு பூலோகத்திலையும் மேலோகத்திலையும் தொந்தரவு பண்றான். இவனை தாக்குறதுக்கே எல்லாருமே பயப்படுறாங்க. ஒரு நாள் இந்திரலோகத்துக்கே வந்து எல்லார் கூடயும் சண்டை போட்டு நிறைய பேரை சாகடிக்க போனான். அப்போ சிவபெருமான் கோபமாகி வந்தார். உனக்கு வரம் கொடுத்தது நானு, ஆனா நீ அதை தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்தகாசுரான்னு சொல்றாரு. ஆனா அவனுக்கு அது காதலே இல்ல. சிவபெருமான் கூடயே போர் செய்யறதுக்கு தயாரா இருந்தான். சிவபெருமான் விஸ்வரூபம் எடுக்க அவனும் தன்னைத்தானே உருவகத்தை மாத்தி வளர்ந்துகிட்டான். இப்போ சிவபெருமானுக்கும் அந்தகாசுரனுக்கும் அண்ட சராசரம் மேல சண்டை நடக்குது. ஆனா சிவபெருமானால கொடுத்த வரத்தை மாத்த முடியாது இல்லையா? அதனால அந்தகாசுரனை வதம் பண்ணி அந்த ரத்தத்தை செவ்வாய் மேல விழ செய்யறாரு. இப்போ இந்த செவ்வாய் அந்தகாசுரனோட ரத்தத்தை உள்வாங்கி முழுசும் செகப்பா மாறிடுச்சு. அந்தகாசுரனும் செத்து போனா வேற அந்தகாசுரனும் வரவே இல்லை. பொருந்து ஊர் உலக மக்களே ரொம்ப நிம்மதியா இருந்தாங்க. சிவனுக்கும் அந்தகாசுரனுக்கும் நடந்த சண்டையே பல யுகங்கள் நடந்ததுன்னு சில புராணங்கள் சொல்லுது. இதனாலதான் செவ்வாய் சிவந்த நிறமா இருக்கு. இப்போ நாம செவ்வாய் கிரகம் உங்க ஜாதகத்துல இருந்தா அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணுன்றத பாத்துருவோம். ஓம் ஸ்ரீம் ஷோம் சௌம் சௌம் செவ்வாயை நம. ஓம் அங்காரகாய நம. ஓம் ஸ்ரீம் சோம் ஷௌம் சௌம் செவ்வாயை நம. ஓம் அங்காரகாய நம. ஓம் ஸ்ரீம் சோம் ஷௌம் சௌம் செவ்வாயை நம. ஓம் அங்காரகாய நம. அடுத்து நம்ம பார்க்க போறது ராகு கேது. ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்கிறாங்களோ அந்த கட்டத்துக்கு என்ன பலன் நமக்கு கிடைக்குமோ அதை மைனஸ் ஆக்குவாங்க. ராகு கேது பெயர்ச்சி கிட்டத்தட்ட 1.5 வருஷம்னு சொல்லுவாங்க. அந்த 1.5 வருஷமுமே நமக்கு ஒரு சிறந்த படிப்பினை காலமா இருக்கும். எந்த விஷயத்துல எந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு அனுபவத்தை நமக்கு அந்த 1.5 வருஷம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ராகு கேது எப்படி பிறந்து வந்தாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான மந்திரம் என்ன, இதை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கண்டினியூவா பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாற்கடலை கடைஞ்சாங்க. எதுக்காக? அமிர்தத்துக்காக. ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவர்கள். கடைஞ்சுக்கிட்டே இருக்கிறப்போ ஒவ்வொரு பொருட்களா வெளியில வந்தது. காமதேனு பசு வந்தது, ஐராவதம் வந்தது, குதிரை வந்தது. கடைசியா தன்வந்திரி அமிர்த கலசத்தோட வெளியில வந்தாரு. இந்த அமிர்தத்தை சரிசமமா பங்கிட்டுக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனா தேவர்களுக்குள்ளேயும் அசுரர்களுக்குள்ளேயும் ஒரே சண்டை. நாங்க தான் முதல் சாப்பிடுவோம், எங்களுக்கு தான் முதல்ல வேணும், அந்த மாதிரி. அப்போ பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து முன்னாடி வந்தாரு. அவர் நடந்து வந்த அழக பார்த்தோம், மோகினியோட அழக பார்த்தோம். தேவர்களும் அசுரர்களும் அமைதியானாங்க. அந்த அமிர்த கலசத்தை மோகினி கையில எடுத்தா, யாருமே சண்டை போடாதீங்க, நானே அழகா பங்கிட்டு தரேன், தேவர்கள்லாம் இந்த பக்கம் உட்காருங்க, அசுரர்கள்லாம் அந்த பக்கம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சு உட்கார வச்சாங்க. முதல்ல தேவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. தேவர்களும் குடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, மோகினி குடுத்துக்கிட்டே இருக்கா. இந்த பக்கம் அசுரர்கள் மோகினியோட அழகுல மயங்கினாலும் அமிர்தத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த அரக்கர்கள்ல ஒருத்தனுக்கு ஒரு சின்ன டவுட், இந்த மோகினியை இருந்தாலும் நம்ப கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அவனோட பேரு தான் சுபானு. அவன் தேவர்களை மாதிரி தன்னோட உருவத்தை மாத்திக்கிட்டு தேவர்களோட வரிசையில போய் உட்கார்ந்துக்கிறான். மோகினியும் வழக்கம் போல தேவர்களுக்கு கொடுக்கற மாதிரியே உருமாறின சுபானுக்கும் அமிர்தத்தை கொடுத்து அவனும் அமிர்தத்தை குடிக்க அங்கிருந்த சூரியனும் சந்திரனும் அதை பார்த்து மோகினி கிட்ட சொல்லிட்டாங்க, மோகினி அங்க பாரு, அது தேவர்களே கிடையாது, அவ வேற யாரோ அசுரர்கள் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல தேவர்கள் உருவத்துல இருந்து தன்னோட உருவத்தை மாத்திக்கிட்டான் சுபானு. இத பார்த்த மோகினிக்கு ரொம்ப கோவம் வந்தது. இதுக்காக தான் அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைக்க கூடாதுன்னு சொல்றது. நீ பண்ண தப்பால உன்னோட அசுரர்கள் கூட்டத்துக்கே இனி அமிர்தம் கிடையாது, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு மோகினி இப்ப பெருமாளா மாறி சுதர்சன சக்கரத்தை எடுத்து அந்த சுபானுவை கொல்ல அவன் தலை பாதி உடம்பு பாதியா விழுந்தான். அமிர்தம் குடிச்சதுனால அவனோட உயிர் போகாம அங்கேயே இருந்தது. அந்த அன்றைய நாள் அன்னைக்கு அப்படியே முடிஞ்சிருச்சு. அசுரர்களுக்கு ரொம்ப கோவம், நமக்கு இப்படி பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்தும் அமிர்தம் கிடைக்காம போச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த சுபானு தான், இவனை கூட்டத்திலேயே சேர்க்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா சுபானு தலை பாதி உடம்பு பாதியா ஆனதுக்கு அப்புறமும் தன்னோட அசுரர்கள் கிட்ட போய் கெஞ்சுறான், உங்க கூட்டத்துல என்னைய சேர்த்துக்கோங்க அப்படின்னு. நீ மட்டும் குடிச்சிட்ட உயிரோட இருக்க, உன்னாலதான் நாங்க குடிக்காம போனோம், எங்க கூட்டத்திலே நீ இருக்காதன்னு விரட்டி விட்டுறான். சுபானு தலை பாதி உடம்பு பாதியா பிஞ்சதுக்கு அப்புறம் பிரம்மரை நோக்கி ரொம்ப வருஷம் தவம் இருக்கிறான். தவத்தை கண்டு மெஞ்சின பிரம்மர் ரொம்ப வருஷமா இப்படி தலை பாதி உடம்பு பாதியா பிஞ்சதுக்கு அப்புறமும் தவம் இருக்கியே, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, அமிர்தம் குடிச்சதுனால சுதர்சன சக்கரத்தை வச்சு என்னை தாக்குனதுக்கு அப்புறமும் எனக்கு உயிர் போகல, ஆனா என்னால இப்படியே இருக்க முடியாது, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, என்னை ஏமாத்திரக்கூடாதுன்றக்காண்டி தான் நான் அப்படி போய் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. எனக்கு அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் மேல ஒரு பதவி வேணும் அப்படின்னு சொல்ல பிரம்மரும் சரின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அமிர்தம் குடிச்சிருக்க, அதனால கடவுள்களை மாறி உனக்கும் சாகாவரம் கிடைக்கும், ஆனா கடவுள்கள் அளவுக்கு உன்னால உயர்ந்திட முடியாது. நீ என்னதான் இருந்தாலும் ஒரு தவறு பண்ணிருக்க, பெருமாளையே கோவப்படுத்திருக்க, அதனால மக்களும் உன்னைய அவ்வப்போது திட்டுற மாதிரி தான் உன்னோட நிலைமை இருக்கும். நீ கிரகங்கள்ல ஒருத்தனா மாறுவ. உன்னைய காட்டி கொடுத்த சூரியனையும் சந்திரனையும் கட்டுப்படுத்துற பவர் உனக்கு இருக்கும். நீ எப்படி தவறுகள் செஞ்சு அதுக்கப்புறம் தவம் இருந்து வர வாங்குறியோ அதே மாதிரி நீ ஆட்கொள்ற காலத்துல மக்களும் நிறைய தவறுகள் செஞ்சு நிறைய கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் பெரிய பலன் அடைவாங்க அப்படின்னு சொல்லி பிரம்மர் வரம் கொடுக்குறாரு. அப்போ இருந்துதான் ராகுவும் கேதுவும் நவ கிரகங்கள்ல ஒரு கிரகமா மாறினாங்க. இப்போ புரியுதா ஏன் ராகு கேது காலத்துல நமக்கு நிறைய தவறுகள் நடக்குது, அந்த காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்குதுன்னு. இப்போ ராகு கேது பிரச்சனையில இருந்து விடுபடுறதுக்கான ஒரு நல்ல மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓம் ராம் ராகவே நம, ஓம் கேம் கேதவே நம, ஓம் ராம் ராகவே நம, ஓம் கேம் கேதவே நம, ஓம் ராம் ராகவே நம, ஓம் கேம் கேதவே நம. அடுத்தது முக்கியமானது சனி பெயர்ச்சி. ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு நிறைய சனி புத்தி, சனி தசைன்னு எது வந்தாலும் சில ராசிகளுக்கு அது பிரச்சனையா இருக்கும், சில ராசிகளுக்கு அது சிறந்த யோகமா இருக்கும். அதுக்கு காரணமும் அவரோட பிறப்பு தான். சரி, சூரியனும் ஒரு கிரகம், சனியும் ஒரு கிரகம். ஆனா சூரியனோட பையன்தான் சனின்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
அந்த சின்ன கதையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பாத்துருவோம். கடைசியா இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காம இருக்கணும்னா அதுக்கு ஒரு சின்ன மந்திரம் இருக்கு. அதையும் வீடியோவோட முடிவுல கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ கதையை முழுசா பாத்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சனியின் பிறப்பு. சூரிய பகவான் சுட்டெரிக்கும் வெப்பத்தை தன்னிடத்தை கொண்டவர் தான் சூரிய பகவான். அவங்களோட மனைவியோட பேரு தான் சாந்தாதேவி. சாந்தாதேவி ஒரு சிறந்த சிவபக்தை. சூரிய பகவானை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. சூரியன் கிட்டயே எப்பவுமே அளவுக்கு அதிகமா நெருங்க முடியாது, எப்பவுமே அவங்க கூடயே இருக்க முடியாது. ஏன்னா சூரிய பகவானோட வெப்பம் அந்த மாதிரி. ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா சாந்தி தேவிக்கு எப்பவுமே சூரிய பகவான் கூட இருக்கணும்னு ஆசை. அவரோட வெப்பம் தாங்காத காரணத்தினால குறிப்பிட்ட நேரங்கள் மட்டும்தான் அவரு கூட இருக்க முடிஞ்சது. இப்போ கொஞ்ச வருஷங்களுக்கு அப்புறம் சாந்தா தேவி கர்ப்பமானாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு 3 குழந்தைகள் பிறக்குது. அதுல ஒரு குழந்தை பேரு யம தர்மராஜன். இப்போ குழந்தைகள் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் சாந்தாதேவி ஒரு முடிவு பண்ணி தான் கிட்ட இருந்த நிழலை தனியா பிரிச்சு அந்த நிழலுக்கு உயிர் கொடுக்கறாங்க. அதோட பேரு தான் சாயாதேவி. என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, நான் கொஞ்ச நாள் சிவனை நோக்கி தவம் இருக்க போறேன், நீ என்னோட கணவன் கூட என்ன போலவே வாழ்ந்துகிட்டு நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து உன் கூட சேர்ந்துக்கிறேன்னு சாயாதேவிட்ட சொல்லிட்டு சாந்தாதேவி சிவனை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் சூரிய பகவான் சாந்தாதேவியை தான் உண்மையான மனைவி நினைச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு. அப்போ அந்த காலத்துல சாயாதேவிக்கு 3 குழந்தைகள் பிறக்குது. அதுல ஒரு குழந்தை கருப்பாவும் ஒரு கால் ஊனமுற்றும் பிறக்குது. அந்த கருப்பா இருந்த குழந்தைய பார்த்து சூரிய பகவான் சந்தேகப்படுறாரு. நான் வெளிச்சத்துக்கு அதிபதி, பிரகாசத்துக்கு அதிபதி, ஒளிக்கு அதிபதி, எனக்கு எப்படி இப்படி கருப்பான குழந்தை பிறக்கும்? எனக்கு உன் மேல சந்தேகமாயிருக்கு, நீ ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்கன்னு சூரிய பகவான் சாயாதேவி மேல சந்தேகப்படுறாரு. சாயாதேவி கூட பேசாமலே இருக்கிறாரு. எல்லா குழந்தைகளையும் கொஞ்சினாலும் அந்த கருப்பான ஒரு குழந்தைய மட்டும் கொஞ்சவே இல்லை. அவர்தான் சனி பகவான். தன்னோட தந்தையாலவே வெறுக்கப்படுறாரு சனி பகவான். அப்போதான் சாயாதேவி உண்மையை சொல்றாங்க. சாந்தி தேவியோட நிழல் தானா, நான் நிழல் அப்படின்றதுனாலவே எனக்கு பிறந்த ஒரு சில குழந்தைகள் கருப்பா இருக்குன்னு சாயாதேவி உண்மையை சொல்றாங்க. இதனாலவே சாந்தி தேவி மேல சூரிய பகவானுக்கு கோபம் வருது. சாந்தி தேவி மேல கோபம் வந்ததுனால அவரோட நிழலான சாயாதேவி மேலையும் சூரிய பகவானுக்கு கோபம் வருது. இப்போ சனி பகவானுக்கு தன்னோட அப்பா சூரிய பகவான்னு தெரிஞ்சும் அவரோட அன்பு கிடைக்காம இருக்காரு. அதுக்கப்புறம் உண்மையாவே அவரோட தாய் ஒரு சாயாதேவி, ஒரு நிழல். ஆனா அந்த சாயாதேவியோட உடலே அவளுக்கு சொந்தமானது கிடையாது, அது சாந்தி தேவிக்கு சொந்தமானது. அதனால சுயமான முடிவுகள் எடுக்கிறதுக்கோ ஒரு உரிமைகளோ சாயாதேவிக்கு இல்லை. இப்போ சனி பகவானுக்கு தன்னோட தாயோட நிலைமையும் தன்னோட தாய்க்கே ஒரு தனிப்பட்ட உயிர் இல்லைன்றது தெரிய வருது. தன்னோட தந்தையால வெறுக்கப்படுறாரு. இளமை காலம் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால குறிப்பிட்ட காலத்துல இருந்து சிவபெருமான நோக்கி அவரும் பயங்கரமா தவம் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட குழந்தை பருவத்துல இருந்து இளமை பருவம் முடிகிற வர சனி சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு. சிவன் முன்னாடி வந்து உன்னோட குழந்தை பருவம் முழுசா முடிஞ்சிருச்சு, இளமை பருவம் முழுசா முடிஞ்சிருச்சு, இன்னமும் உன் தவம் முடியாம இருக்கே, அப்படி என்னப்பா உனக்கு பிரார்த்தனைன்னு சனியை பார்த்து சிவபெருமான் கேக்குறாரு. என்னோட தந்தை சூரிய பகவான் அவர் என்னை சந்தேகப்பட்டு ஒதுக்குறாரு. என்னோட தாய் சாயாதேவி உண்மையாவே சாந்தி தேவி தாயாரா சாயாதேவி தாயாரான்றது தெரியாத நிலைமையில நான் சரியான அன்பு கிடைக்காம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வளர்க்கப்பட்டேன். எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சனி பகவான் சிவபெருமான் கிட்ட கேக்குறாரு. குழந்தையில இருந்து இளமை காலம் முடியும் வரை முக்கியமான பருவத்தில் தவம் செஞ்சதுனால சிவபெருமான் ஈஸ்வரன்ற பட்டத்தை சனிக்கு கொடுக்கறாரு. அதனாலதான் அவரை சனீஸ்வரன் சொல்ற. எத்தனை நவக்கிரகங்கள் இருந்தாலும் ஒருத்தருக்கு கூட இந்த பவர் கிடையாது. நீ என்னோட ஒருத்தன அவ, என்னோட ஈஸ்வரன் பட்டம் உனக்கு கிடைக்கும்னு சொல்லி சனீஸ்வரன்ற ஒரு பதவியை கொடுக்குறாரு. அதே மாதிரி நீ ஆட்சி செய்யற காலத்துல உனக்கு ஏற்பட்ட மாதிரி அவமானங்களும் அசிங்கங்களும் ஒரு அடையாளம் கிடைக்காத நிலைமையும் மக்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீ என்னை கும்பிட்டு ஒரு நல்ல நிலைமையை அடைஞ்ச மாதிரி உன்னோட சனி திசை முடியிற காலத்துக்கு அப்புறமோ இல்லை நீ ஆட்கொள்ற நேரம் நல்ல நேரமா இருந்தாலும் அந்த காலகட்டத்துல மக்களுக்கு பெரிய கோடீஸ்வர யோகமும் உத்தியோக விருத்தியும் முதன்மை நிலை அடையும் நிலையும் கண்டிப்பா வரும். அந்த மாதிரி உயர்வு நிலைக்கு கொண்டு போற நிலைமை உன்னோட புத்திலையோ உன்னோட திசைக்கு அப்புறமோ மக்களுக்கு கண்டிப்பா வரும்னு சிவபெருமான் அருள்பாலிக்கிறாரு. அப்போ இருந்துதான் நவக்கிரகங்கள்ல ஒன்னா சனி ஆனாரு. சனீஸ்வரன் பட்டமும் சனி பகவானுக்கு கிடைச்சது. அதனாலதான் சனி திசையோ இல்ல சனி புத்தியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு பெரிய யோகம் ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ சனி பயிற்சி செய்யற நம்மளோட இடம் நமக்கு ஒரு சிறந்த அசிங்கத்தையும் அவமானத்தையும் சுத்தி இருக்க மக்களை பத்தி கத்து கொடுத்தாலும் அதுக்கு அடுத்த காலகட்டம் நமக்கு வெற்றி அடைவதற்கு ஒரு முன்னோட்ட காலமா இருக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த சனி பகவானால நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கணும்னா ஒரு சின்ன மந்திரம் இருக்கு. அதை டெய்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். அந்த மந்திரம் என்னன்னு நம்ம இப்ப பாத்திரலாம். ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக சனையே நம. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக சனையே நம.
ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக சனையே நம. இப்போ உங்க ஜாதகத்துல சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மூணாத்துலயும் பிரச்சனை இருக்கா? அதுக்கான ஒரே மந்திரத்தை நான் இப்ப சொல்ல போறேன். ஓம் நமோ பகவதே அனந்தாய நாகராஜாய ராகு கேத்வோப சந்துஷ்டா பவதமே கிரகா பகா. ஓம் நமோ பகவதே அனந்தாய நாகராஜாய ராகு கேத்வோப சந்துஷ்டா பவதமே கிரகா பகா. ஓம் நமோ பகவதே அனந்தாய நாகராஜாய ராகு கேத்வோப சந்துஷ்டா பவதமே கிரகா பகா. இந்த கதை மூலமா முக்கியமான கிரகங்களான செவ்வாய், ராகு, கேது, சனி இவங்களோட பிறப்பு பற்றியும் எதனால நம்மளோட கட்டங்கள்ல அவங்களோட ஆட்சி இவ்வளவு ஹெவியா இருக்குன்றதையும் இந்த வீடியோல பார்த்தோம். இன்னும் வரும் வீடியோக்கள்ல மற்ற கிரகங்கள் பற்றியும் அவங்களோட பிறப்பு பற்றியும் நம்மளோட ஜாதக கட்டங்கள்ல அவங்களோட ஆட்சி அமைப்பு பற்றியும் அவங்களுக்கான உகந்த மந்திரங்கள் பற்றியும் தொடர்ச்சியான வீடியோக்களை பார்க்கலாம். உங்களுக்கு வேற என்ன வீடியோ வேணும்னு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.